Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகக்கூடிய கஸ்டர்ட் பிரட் புட்டிங் தாங்க செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் வந்து லீவ் வேறு விட்டாச்சு. வீட்டில் இருக்கிற குழந்தைங்க ஏதாவது செஞ்சு கேட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ டேஸ்ட்டாக ப்ரெட்டில் வந்து செய்யலாமான்ற அளவுக்கு இருக்கும். அவ்வளோ சூப்பரான பிரட் கஸ்டர்ட் புட்டிங் எப்படி செய்யுதுன்னு பார்த்தெல்லாம் வாங்க. வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஆறு பிரெட் ஸ்லைஸ் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து நார்மல் ஒயிட் பிரெட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை பிரெட் கூட எடுத்துக்கலாம். நம்ம இந்த ஆறு பிரெட் ஸ்லைஸ்லேயே வந்து நாலுலேருந்து அஞ்சு பேர் அளவுக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம புட்டிங் வந்து செஞ்சிடலாம். இப்போ நம்ம அந்த ப்ரெட்டில் அந்த சைடில் இருக்கிற ஓரத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துப்போம். நீங்கள் இந்த ப்ரெட்டோட ஓரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட வேணாம். ஒரு ஈரம் இல்லாத க்ளீனான மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஏர் டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதே போல் நான் எல்லா சைடில் உள்ளதுமே எடுத்து வந்து விட்டுக்கலாம். பாருங்கள், எல்லா சைடில் உள்ளதுமே வந்து எடுத்தாச்சு. இதே போல் மீதி இருக்கிற ப்ரெட்லேயும் எடுத்து வந்து வச்சுருவோம். இப்போ சைடில் இருக்கிறத சொன்ன மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வந்து வச்சிடலாம். இப்போ நான் எல்லா ப்ரெட்லேருந்தும் சைடில் உள்ள பார்ட்டை எடுத்து வச்சுட்டு இப்போ இது சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு வந்து எடுத்துப்போம். நம்ம பெருசாக வந்து அப்படியே வந்து மிக்ஸி ஜாரில் போட்டோம் அப்படின்னா ஒழுங்காக வந்து அரையாது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம பிச்சு போடும் போது ஈஸியாக வந்து நல்லா ஃபைனாக அரைஞ்சிரும். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் வந்து பிச்சு போட்டேன். இது ஒரு ஈரம் இல்லாத ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இது தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிருக்கணும். கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக தேங்காய் பூ மாதிரி இருக்கணும். பாருங்கள், பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக டெசிகேட் கோகோனட் மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிருவோம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் அரை கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சுகரை வந்து நல்லா நம்ம மெல்ட் பண்ணி கேரமலைஸ் பண்ண போகிறோம். ஸோ தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஸ்டவ் வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேம்னு வச்சுட்டு நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா மெல்ட் ஆகி வரும். நல்லா தேன் கலரில் வரணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சுகர் பாருங்கள், மெல்ட் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி மெல்ட் ஆகி வரும்போது ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வருது, நீங்களே பாருங்கள். நீங்கள் சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வர நேரத்தில் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா சுகர் வந்து நல்லா வந்து செட் ஆகி நல்லா முருவிடும். அப்போ வந்து நல்லா வந்து இருக்காது, கசப்பாயிடும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சு சின்ன சின்னதாக கட்டி மாதிரி தான் சீனி இருக்குது. இது நல்லா வந்து கரைஞ்சிடணும். இந்த ஸ்டேஜில் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், கலர் அவ்வளோ சூப்பராக நல்லா திக்காக க்ரீமியாக வந்து ஆகியிருக்கு. நல்லா தேன் கலரில் வந்திருக்கு. இப்போ நல்லா ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ நமக்கு கேரமல் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி அது ஒரு பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி. இதுக்கு மேலே நீங்கள் வந்து வைக்காதீங்க, அப்போ நல்லா வந்து கரிஞ்சிரும், கசப்பாயிரும், நல்லா இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நீங்கள் எந்த பாத்திரத்தில் புட்டிங் செய்ய போகிறீங்களோ அதில் வந்து மாற்றிடலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு கேக் பேன் வந்து எடுத்துருக்கேன், ரவுண்ட் ஷேப்பில். அதில் வந்து இப்போ சேர்க்க போகிறேன். அது பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி எதுவுமே இல்லை. அதே போல் ரொம்பவும் வந்து கரிஞ்ச மாதிரியும் இல்லை. இது வந்து இந்த கலரில் வந்து இருக்கணும்.
நீங்கள் டக்குன்னு வந்து இந்த சூடோடய வந்து செஞ்சிடணும். நம்ம எந்த பாத்திரம் செய்ய போகிறோமோ அதெல்லாம் டக்குன்னு வந்து ரெடியாக வந்து எடுத்து வச்சுருக்கணும். இல்லைன்னா அந்த சுகர் சிரப் வந்து அந்த சட்டிலேயே வந்து நல்லா கெட்டியாக வந்து ஆகிடும். இப்போ எல்லா சைடும் பரவ அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி சுற்றி வந்து விட்டுப்போம். பாருங்கள், நான் உடனே சேர்த்துட்டேன். உடனே சேர்த்துமே வந்து நல்லா வந்து செட்டாகி வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், எல்லாரும் நல்லா சுற்றி வந்து வச்சாச்சு. ஈவனாக இருக்குது. இது வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம புட்டிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து வெனிலா ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் கூட எடுத்துக்கோங்க அரை கப் அளவுக்கு. இதில் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துப்போம். நீங்கள் தண்ணிக்கு பதிலாக பால் கூட சேர்க்க, நான் தண்ணி வந்து சேர்த்துருக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துப்போம். இந்த கஸ்டர்ட் பவுடர் வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து அடுப்பில் வந்து சேர்க்கும் போது கட்டி கட்டியான மாதிரி இருக்கும், நல்லா வந்து இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட் டைம் தண்ணிலையோ இல்லை பாலையோ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் கூட எடுத்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் அதே போல் இருக்கும். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு திக்கான பால் வந்து சேர்த்துக்கலாம். அரை லிட்டர் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து பசும்பால் தான் எடுத்துருக்கிறேன். பசும்பால் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். நல்லா க்ரீமியாக நல்லா வாசமாக வந்துருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காத பால் வந்து சேர்த்துக்கோங்க. வந்து டேஸ்ட் நல்லாவே ரிச்சாக வந்துருக்கும். பால் நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிக்கட்டும். நீங்கள் ஒருவேளை காய்ச்சின பால் எடுத்திருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து காய்ச்சாத பால் எடுத்துருக்கறனால ஒரு தடவை காய்ச்சி வந்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துப்போம். இப்போ சுகர் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சைடில் ஒரு ஆடை எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம பசும்பால் சேர்த்துருக்கனால நிறைய ஆடை வந்து வரும். சைடில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து எடுத்து விட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். நான் வந்து கால் கப் அளவுக்கு தான் சுகர் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து எனக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து இனிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்க, உங்களுக்கு இனிப்பு வந்து காணாதுன்னா கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சுகர் எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வந்துட்டு இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கஸ்டர்ட் வந்து சேர்த்துக்கலாம். இங்கே சேர்க்கும் போது ஒருத்தர் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுக்கோங்க. அடியில் வந்து நல்லா வந்து மாவு மாதிரி வந்து படிஞ்சிருக்கும். இப்போ கஸ்டர்ட் மிக்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. கஸ்டர்ட் மிக்ஸ் சேர்த்த உடனே நீங்கள் நல்லா வந்து கலரி விட்டுறணும். இல்லை சூட்டில் வந்து நல்லா கட்டி கட்டி ஆன மாதிரி ஆகிடும். கஸ்டர்ட் சேர்த்த உடனே பாருங்கள் எவ்வளோ திக்காக ஆரம்பிச்சிட்டுன்னு பாருங்கள். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டியாகி நல்லா இருக்காது. பாருங்கள், ரெண்டு செகண்ட் கூட ஆகல, எவ்வளோ கெட்டியாயிடுச்சு நீங்களே பாருங்கள். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா திக்காக வந்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இப்பவுமே பாருங்கள் நல்லா வந்து திக்காகிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
நம்ம எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கலர் எதுவுமே சேர்க்கவே இல்லை. அந்த கஸ்டர்ட் பவுடர்லேயே வந்து அந்த எல்லோயிஷ் கலரில் தான் இருக்குது. மற்றபடி எதுவுமே நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த வரைக்கும் நல்லாவே வந்து திக்காக ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்திருக்கு. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் மாவு நல்லா வந்து வெந்து வரும். பாருங்கள், எவ்வளோ திக்காகி வந்திருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. ஒரு கன்சிஸ்டன்சியை பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக க்ரீமியாக வந்துருக்கணும். இதுக்கப்புறம் நீங்கள் செய்கிற எல்லா ஸ்டெப்புமே வந்து கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் மட்டும்தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வந்து வச்சிடக்கூடாது. இப்போ இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெண்ணிலா கஸ்டர்ட் தான் சேர்த்துருக்கோம். இன்னொரு ஃப்ளேவருக்காக கொஞ்சம் வாசத்துக்காக மட்டும் தான் வெண்ணிலா ஃப்ளேவர் எசன்ஸ் வந்து சேர்க்குறேன். இது இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லாவே திக்காக இருக்குது, நல்லா க்ரீமியாக வந்திருக்கு. இப்போ இந்தளவுக்கு திக்காக ஆனதுக்கப்புறம் அரைச்சிருக்க அந்த ப்ரெட்டை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். ப்ரெட்டை பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைஞ்சிருக்கணும். கட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, அப்போ நல்லா இருக்காது. இப்போ புட்டிக்குமே வந்து கட்டிக்கிட்டே ஆன மாதிரி இருக்கும். அது பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்து டெசிகேட்டட் கோகோனட் மாதிரியே இருக்குது. எடுத்து வச்சுக்கிற எல்லா ப்ரெட்டையுமே வந்து சேர்த்துடலாம். ஒருவேளை உங்கள் ப்ரெட் வந்து ரொம்ப நிறைய இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டுடுவோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி பால் எதுவுமே சேர்க்க தேவையே இல்லை. அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். அப்புறம் மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக நல்லா செட் ஆகி வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி பால் எதுவுமே சேர்க்கவே இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸ்டவ் நான் சொன்ன மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வைக்கணும். அப்போ தான் நல்லா வெந்து செட் ஆகி வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணும் போது அது பத்தாத மாதிரி இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா திக்காக ஆகியிருக்கு. இப்போ நல்லாவே வந்து கலந்து விடணும். ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு கையோட நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து பர்ஃபெக்டான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்தளவுக்கு நல்லா கெட்டியாகி வரணும். இந்தளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா கம்ப்ளீட்டாக வந்து ஆற வந்து வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கெட்டியாகி வரும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆற வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. இன்னுமே நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. நீங்களே பாருங்கள். ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். மேலே வந்து ஆடை மாடி பறிஞ்சிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து ஃபைனாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் மட்டும்தான் புட்டிங் வந்து நல்லா வந்து சாஃப்டாக வந்து வரும். ரொம்ப லிக்யூடாக இருந்த மாதிரி இருந்துச்சுன்னா புட்டிங் வந்து ஒழுங்காக வந்து வராது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாக எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், சுகர் சிரப் நல்லா செட் ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த கஸ்டர்ட் ப்ரெட்டை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். அதோட கன்சிஸ்டன்சியை பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காக க்ரீமியாக வந்து இருக்கணும். எல்லாத்தையும் வந்து இதில் சேர்த்துருவோம்.
எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் நெய் தடவி நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக நெய் தடவின ஸ்பூன் வந்து எடுத்துருக்கிறேன். நல்லா அந்தளவுக்கு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுப்போம். ரொம்ப வந்து நீங்கள் வந்து அழுத்திடக்கூடாது, சும்மா ஜென்டலாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஈவனாக வர்றதுக்காக மட்டும்தான். கொஞ்சம் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக ஸ்பூன் வந்து கொஞ்சமாக வந்து நெய் தடவி வந்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா வந்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு க்ளீனான இரும்பு கடாய் வந்து எடுத்துருக்கிறேன். அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அடிகனமான எந்த கடாய் வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த பாத்திரம் வேணாலும் எடுத்துக்கலாம். தண்ணி வந்து சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி கீழே வந்து வச்சிடலாம். உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஒரு ஏதாவது மூடி மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த கஸ்டர்ட் இதை வந்து சேர்த்துடலாம். இப்போ அதுக்கு மேலே இன்னொரு மூடி வந்து போட்டு வச்சுருவோம், தண்ணி வந்து படாமல் இருக்கிறதுக்காக. இப்போ மேலே இன்னொரு மூடியை போட்டு மூடி வந்து வச்சுருவோம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாற்பது நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நல்லா வந்து வற்றி வந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம், வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ டூத் பிக் வச்சு குத்தி பார்ப்போம். பாருங்கள், இந்தளவுக்கு ஒட்டாமல் வந்து வந்திருக்கு. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரு உங்களுக்கு ஒட்டி வர மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா வந்து ஆற வச்சிருவோம். சூடோடு வந்து எடுக்காதீங்க. சூடோடு எடுத்தால் வந்து ஒழுங்காக வந்து வராது. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து ஆற வந்து வச்சுக்கோங்க. இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் செட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து வெளியிலே வந்து வச்சிடுறேன். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஆறி நல்லா செட் ஆகி வந்திருக்கும். அந்த சுகர் சிரப்லாம் பாருங்கள், நல்லாவே வந்து வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மேலே கவத்தி வந்து எடுத்துருவோம். பாருங்கள், சுகர் சிரப் நல்லா வந்து வந்திருக்கு. சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் கூட ஒட்டமே இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்து வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக வந்திருக்கு. கட் பண்ணி பார்க்கலாம். கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்துருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா பர்ஃபெக்டாக வந்து வந்திருக்கு. மேலே அந்த சுகர் சிரப்போட செம்ம சாஃப்டாக ஜெல்லி மாதிரி இருக்குது. இப்போ சாப்பிட்றதுக்கு இப்போவுமே வந்து நல்லா டெம்டிங்காக வந்துருக்கும். நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லாக நீங்கள் சர்வ் பண்ணால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு டெசர்ட் வந்து செஞ்சுட்டோம். நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து ரவை வச்சு புட்டிங்லாம் வந்து செஞ்சிருக்கிறோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனல் நிறைய வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய டெசர்ட் ரெசிபிஸ், நிறைய ஸ்வீட் ரெசிபிஸ், ஸ்நாக் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.